Hello guys, welcome back to Krish views. எல்லாரும் ஹாப்பியாக பாசிட்டிவாக இருக்கீங்க நம்புறேன். நான் நம்ம சேனலில் ஆட்டோமோட்டிவ் ரிவ்யூஸ், அதுக்கப்புறம் ட்ராவல் ரிலேட்டடான கண்டென்ட்ஸ் எல்லாம் வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருப்பேன். இந்த கண்டென்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிக்கும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் தட்டி விட்டுக்கோங்க. என்னோட ஷார்ட்ஸ் சேனல், அதுக்கப்புறம் இன்ஸ்டாகிராம் சேனலுக்குள்ள லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷன் ஒன்று கொடுக்குறேன். அதுலேயும் ஃபாலோ அண்ட் சப்போர்ட் பண்ண மறக்காதீங்க. இந்த வீடியோவில் நம்ம ஜூலை மந்தில் வந்து இம்பார்ட்டன்ட் ஆட்டோமோட்டிவ் அப்டேட்ஸ், அதுக்கப்புறம் important automotive launch and events பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். ஜூலை மந்தில் டாடா மோட்டார்ஸ் அவங்களோட கர்வ் கான்செப்ட் ரிவீல் பண்ணியிருந்தாங்க. ஐசி இன்ஜின் வெர்ஷன், அதுக்கப்புறம் இவி வெர்ஷன் கூட கம்ப்ளீட் எக்ஸ்டீரியர் டிசைன் வந்து ரிவீல் பண்ணியிருந்தாங்க. டெக்கியான front design, vertically orient head lamps, connected tail lamps, அதுக்கப்புறம் சைட் ப்ரொஃபைல் வந்து பார்த்தீங்கன்னா slanting roof lines, 17 inch alloy wheels, bolder and டெக்கியான rear profile, connected tail லேம்ப்ஸோட நம்மளுக்கு டாடா curvv.evயை ஆகஸ்ட் 9 வந்து லான்ச் பண்ணுறதா டாடா வந்து சொல்லியிருந்தாங்க. ஐசி இன்ஜின் வெர்ஷன் வந்து செப்டம்பர் மந்த் வந்து லான்ச் பண்ணதா சொல்லியிருந்தாங்க. இப்போ ரீசெண்டாக சந்தாக்பூர் டெஸ்டிங் வீடியோ பற்றி நாம் வந்து பேசியிருந்தோம். அதில் இன்டீரியர் ஃபீச்சர்ஸும் நமக்கு வந்து ரிவீல் ஆயிருக்கு. லெவல் 2 ஏடாஸ்க்கான ஃபங்க்ஷனாலிட்டி, டாடா நெக்ஸானில் பார்த்த அதே இன்டீரியர் ட்ரிம்ஸ் எல்லாமே நம்மளுக்கு டாடா curvv.evல வந்து கிடைக்க வாய்ப்பு இருக்கு. பிரைஸ் பற்றி பார்க்க போனால் நம்மளுக்கு 20 lakh expected for Tata curvv.ev, அதுக்கப்புறம் 13 lakhs expected for Tata Curvv IC engine version. Next நம்ம சிட்ராயின் லான்ச் பண்ணிருக்க கர்வ் கான்செப்ட் பற்றி வந்து பார்ப்போம். டாடா கர்வ் கான்செப்ட்டுக்கு காம்படிட்டராக இந்த Citroen Basalt வெஹிக்கிள் வந்து சிட்ராயின் லான்ச் பண்ணியிருந்தாங்க. Citroen C3 based coupe கான்செப்டாக இந்த வெஹிக்கிள் வந்து இருக்க போது. இந்த வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்டீரியர்ல ஃபுல்லாக நம்மளுக்கு டெக்கியான டிசைன், அப்ரைட் அண்ட் போல்டான ஸ்டாண்ட்ஸ், அந்த எஸ்யூவியோட அப்பீலிங் எட்ஜ் கட் டிசைன் எல்லாமே நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. Proper on tail lamp, complete LED head lamps கொண்ட ஃபங்க்ஷனாலிட்டி, ஸ்கிட் பிளேட் கொண்ட ஃபங்க்ஷனாலிட்டி, 360 டிகிரி பார்க்கிங் கேமரா கொண்ட ஃபங்க்ஷனாலிட்டி எல்லாமே சிட்ராயின் இந்த வெஹிக்கிள் வந்து கொடுத்துருக்காங்க. சிட்ராயினோட கம்ப்ளீட் அந்த ஃப்ரெஞ்ச் டிசைன் லாங்குவேஜ் இந்த வெஹிக்கிள் நம்மளால வந்து பார்க்க முடியுது அப்படின்னு சொல்லலாம். இன்டீரியர்ல எக்ஸ்பெக்டட் ஃபீச்சர்ஸ் பத்தி பார்க்க போனா 10.25 inch instrument cluster, complete digital infotainment screen வந்து கொடுக்க போறாங்க. 1.2 litre turbo petrol engine இந்த வெஹிக்கிள் வந்து கொடுக்க போறாங்க. எக்ஸ்பெக்டட் பிரைஸ் பத்தி பார்க்க போனா நம்மளுக்கு 12 to 13 லேக்ல இருந்து ஸ்டார்ட் ஆகும். நெக்ஸ்ட் நம்மளுக்கு இன்னொரு மேஜரான அப்டேட் பத்தி பார்க்க போனா தார் ராக்ஸ். மஹேந்திரா அவங்க தாரோட 5 டோர் வெர்ஷனுக்குண்டான கம்ப்ளீட் டீசரை வந்து ரிவீல் பண்ணிருந்தாங்க. அதுல எக்ஸ்டீரியர் சைடு, அதுக்கப்புறம் ரியர் ப்ரொஃபைலோட ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் நமக்கு வந்து கிடைச்சிருந்துச்சு. எக்ஸ்டீரியர்ல ஃபுல்லா டெக்கியா எல்இடி ஹெட் லேம்ப்ஸ், அதாவது C shaped LED head lamps, bumper arrangement, மஹேந்திரா லோகோல நல்லா போல்டரா வந்து கொடுத்துருக்காங்க. சைட் ப்ரொஃபைல் பத்தி பார்க்க போனா நல்லா அலாய் வீல்ஸ், சூப்பரான பாக்ஸி சைட் டிசைன் நமக்கு வந்து கிடைக்கும். Newly design rear tail lamps நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. 3 மாதிரி ஒரு யூனிட் நமக்கு வந்து கிடைக்கும். கிட்டத்தட்ட எக்ஸ்பெக்டட் பிரைஸ் பத்தி பார்க்க போனா நம்மளுக்கு 13 லேக்ல இருந்து 2 வீல் டிரைவ் வந்து ஸ்டார்ட் ஆகும். 25 லேக் வரைக்கும் போக வாய்ப்பு இருக்கு. நெக்ஸ்ட் வந்திருக்க இம்பார்ட்டன்ட் அப்டேட் வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவுக்காக BMW 4 important launches நம்மளுக்கு வந்து கொடுத்திருந்தாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட 5 series outside of Germany முதல்ல ரைட் ஹேண்ட் டிரைவ் உள்ள லாங் வீல் பேஸ் வெர்ஷன் இந்தியாவில தான் வந்து BMW launch பண்ணிருக்காங்க. கிட்டத்தட்ட 72.90 லேக் வந்து லான்ச் பண்ணிருக்காங்க. நியூ லுக்டு எக்ஸ்டீரியர் டிசைன், அதுக்கப்புறம் அந்த கிரில் அரேஞ்ச்மெண்ட்லாம் LED DRLs நம்மளால வந்து பார்க்க முடியுது. ஒரு போல்டான கிரில் அரேஞ்ச்மெண்ட், போல்டான ஃப்ரண்ட் ப்ரொஃபைலோட நம்மளுக்கு இந்த வெஹிக்கிள் வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. சைட் ஷீல்டோடலாம் பார்க்க போனா கம்ப்ளீட் ஏரோடைனமிக்ல ஒரு லாங்கரான ப்ரொஃபைல நம்மளுக்கு வந்து இருக்கும். ரியர் ப்ரொஃபைல நியூ டைல் லேம்ப்ஸ் எல்லாம் நமக்கு வந்து கொடுத்திருந்தாங்க. இன்டீரியரும் இப்போ நல்ல லக்ஸரி அண்ட் டெக்கியா வந்து இருக்கு. ஒரு 14 இன்ச் டச் ஸ்கிரீன் ஆப்ஷன் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. 12 இன்ச் டிரைவர் டிஸ்பிளே ஆப்ஷன் நமக்கு வந்து கிடைக்குது. அவங்களோட மினி லைனப்ல கூப்பர் எஸ் அதுக்கப்புறம் கண்ட்ரிமேன் எலக்ட்ரிக் உண்டான லான்ச்சஸ் நமக்கு வந்து கொடுத்திருந்தாங்க. கூப்பர் எஸ் கிட்டத்தட்ட 44 லேக்ல இருந்து பிரைஸ் நமக்கு ஸ்டார்ட் ஆகும். கண்ட்ரிமேன் வந்து பார்த்தீங்கன்னா 55 லேக் கிட்ட இருந்து பிரைஸ் நமக்கு வந்து ஸ்டார்ட் ஆகும். கூப்பர் எஸ்ல அப்டேட்டட் இன்ஜின் அதுக்கப்புறம் அப்டேட்டட் டிசைன் லாங்குவேஜ் எல்லாமே வந்து கொடுத்திருந்தாங்க. கண்ட்ரிமேன்ல வந்து பார்க்க போனால் அதே கூப்பர் எஸ்ல நம்ம என்ன அப்டேட்டட் டிசைன் வந்து பார்த்தோமோ அதே கண்ட்ரிமேன்ல வந்து கொடுத்து கம்ப்ளீட் எலக்ட்ரிக் வேரியன்ட் நமக்கு வந்து கொடுத்திருந்தாங்க. ரெண்டு டிரைவ் வேரியன்ட்ல இந்த வெஹிக்கிள் நமக்கு வந்து ஆஃபர் பண்றாங்க. 2 wheel drive and 4 wheel drive நமக்கு வந்து கண்ட்ரிமேன்ல கிடைக்கும். நீங்க இந்த BMWயோட கார் அப்டேட்ஸை பத்தி என்ன ஃபீல் பண்ணீங்கன்னு கீழே கமெண்ட்ல வந்து மென்ஷன் பண்ணுங்க. அடுத்த அப்டேட் ஃப்ரம் BMW வந்து பார்க்க போனா நம்மளுக்கு BMW அவங்களோட பிரீமியம் எலக்ட்ரிக் ஸ்கூட்டரான CE04 இந்தியாவில் வந்து 14 lakhs ருபீஸ்க்கு லான்ச் பண்ணியிருந்தாங்க. இந்த வெஹிக்கிள் எல்லா டெக்கியான ஃபீச்சர்ஸும் இன்கார்பரேட் பண்ணியிருந்தாங்க. 10.25 inch digital infotainment system, அதில் வந்து நீங்கள் கால் பேசுறது, கால் டிக்ளைன் பண்ணுறது, நேவிகேஷனுக்கான ஃபங்க்ஷனாலிட்டி, க்ரூஸ் கண்ட்ரோலுக்கான ஃபங்க்ஷனாலிட்டி அது எல்லாமே நமக்கு வந்து கொடுத்திருந்தாங்க. ஆல் LED units உள்ள headlamp, tail lamps, indicator strips அதெல்லாமே நமக்கு வந்து கொடுத்திருந்தாங்க. ஒரு சூப்பரான டிசைன் இந்த வெஹிக்கிள் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். பிரீமியம் ஸ்கூட்டர் லைன் அப்ல இது ஒரு இம்பார்ட்டன்டான அப்டேட் அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். இந்த வெஹிக்கிளை நீங்கள் வந்து கன்சிடர் பண்ணீங்களான்னு கீழே வந்து மென்ஷன் பண்ணுங்க. ஜஸ்ட் ஜூலை ஆட்டோமோட்டிவ் மார்க்கெட்டில் என்னென்ன நடந்துச்சுன்னு ஒரு ஷார்ட் நியூஸ் உங்ககிட்ட வந்து சேர்த்துருக்கேன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா like, share and subscribe channel. இன்னொரு புது வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Until then, bye from Krish view.